சொல்லலாம், மற்ற இடத்துல சொல்ல முடியாது. கம்பன் பாடிருக்கானே. ஏன்னா அண்ணனை கொல்றதுக்கு எமனை கூட்டி வந்திருக்கான்டா. என்னாச்சு? தாரை போய் விழுந்து தடுக்கிறா. போகாதீங்க, ராமன் வந்திருக்கிறாரு. ராமனா? அவனா? அறத்தின் மூர்த்தியா இங்க வரப்போறான். எப்பேற்பட்டவன் ராமன் தெரியுமா? தன்னுடைய சொந்த நாட்டினுடைய அரசையே தம்பிக்காக கொடுத்தவன். அவன் இங்க வந்து இந்த நீதி மாறி செய்ய போகிறான். ரொம்ப செய்தியோட எல்லாம் அவன் சொல்ல பக்தனா இருக்கிறான் வாலி. ஆனால் அப்பேற்பட்ட வாலி மறைந்திருந்து ராமன் கொல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்படுகிறது. ஏன்? எதனால் அவன் செய்தான்? மறைந்து நின்று அம்பெய்து விடுகிறான். அம்பெய்துகிற போது முதல்ல அந்த மறைந்து இருக்கிற போது சுக்ரீவனும் வாலியும் போரிடுகிறார்கள். ரெண்டு பேரும் போரிடுகிற போது ரெண்டு பேரும் ஒரே குரங்கா இருக்கிறதுனால இவனுக்கு மயக்கமா இருக்கு. யாரு சுக்ரீவன் யாரு வாலின்னு தெரியல. உடனே இங்கிருந்து சுக்ரீவனை பலத்தா அடி வாங்கி இங்க வந்தான். வந்தோடனே சுக்ரீவன் பார்த்து ராமனை பார்த்து கேட்டான் ஒரு கேள்வி, என்னை கொல்றதுக்கு தான் இங்க கூட்டியாந்தியான்னா, இவ்வளவு அடி வாங்கிட்டு இனிமே முடியாது, நீ ரெண்டு குரங்குல யார் வாலி சுக்ரீவன் தெரியலடா இன்னும் ஒரு மாலையை தூக்கி கழுத்துல போட்டு விட்டான். இவன் தான் சுக்ரீவன், அவன் மாலை போடாதவன் வாலின்னு முடிவு பண்ணி இந்த அம்பு எடுத்து விட்டான். பாத்தீங்களா யாரு? ராமன். ராமகாவியத்திலேயே ராமன் விட்ட அம்பை தடுத்து நிறுத்தின ஒரே கதாபாத்திரம் வாலி மட்டும்தான். வாலியை தவிர வேற யாரும் அம்பை தடுத்து நிறுத்தல. ஆனா ராமன் அம்பு விடுறதுக்கு முன்னாடியே ராமனே கை விதிர் விதிர்த்து போன இடம் கும்பகர்ணனை கொல்றதுக்கு முன்னாடி. விதிர் விதிர்த்து போகாம அம்பை விட்டதுக்கு அப்புறம் அந்த அம்பை பிடிச்சு நிறுத்தின வீரன் யாருன்னா வாலி. வாலி பெரிய வீரன், பார்க்கடல் போல வந்தவன், ஆற்றல் வாய்ந்தவன். அந்த வாலி அப்படி மார்பில் அப்படி அம்பு பாஞ்சோன்னு அப்படி பாக்குறான் பாருங்க, அந்த அம்புல எழுதியிருக்கான் ராவணம்மா நான். என்ன லாசம். எங்களோட ஒரு ஆட்சியும் செட்டியாரும் காசிக்கு வந்தாங்க. கங்கையில தண்ணி வேகமா ஒண்ணு குளிக்கிறதுக்கு ரொம்ப யோசிச்சு பக்கத்துல அது கணவரை பார்த்து அந்த ஆட்சி சொன்னாங்க, தண்ணி ரொம்ப வேகமா ஓடுது, நான் பித்தாள சொருகு சட்டி கொண்டாந்துருக்கேன், நீங்க முதல்ல மோந்தாங்க நான் குளிக்கிறேன், நான் ரெண்டாவது குளிச்சதுக்கு அப்புறம் மோந்தரேன் நீங்க குளிங்கன்னுச்சு. செட்டியார் டீலா நோடா என்ன டீல்ட்டார். நோ டீலுக்கு எப்ப போக முடியாது, டீல்ட்டார். முதல்ல ஒரு கப்பு மோந்து கொடுத்தாரு கங்கையில, ஆட்சி ஆனந்தமா குளிச்சா. ரெண்டாவது கப்பு மோந்து குடிச்சா வேகமா ஆனந்தமா குளிச்சா. மூணாவது கப்பு மோக்கையில சட்டி ஆத்தோட அடிச்சுன்னு போயிருச்சு. வேகமா அதை எடுக்கிறதுக்காக உள்ள போனார் பாருங்க செட்டியார். பக்கத்துல இருந்த அந்த படகுக்காரன் சொன்னா, ஐயா தண்ணி வேகமா போகுது, அதை எடுக்க போனா நீ உள்ள போயிருவியான்னா. இப்ப ஆட்சி சொன்னிச்சு, செட்டி போனாலும் பரவாயில்ல சட்டி வந்துடணும்னு. அவன் சொன்ன வேகத்தை பார்த்து படகுக்காரன் வேகமா படகை செலுத்தி அடுத்த படித்துறையில போய் அந்த சட்டியை பிடிச்சி கொண்டாந்து கையில கொடுத்தாங்க. அந்த சட்டியை வாங்கி ஆட்சி முதல்ல ஊனமுனா சூனா போனா பூனா போனா ஆனா போனா சூனா லேனா எங்க ஆத்தாட்டு விலாசம் உள்ள வைனுச்சு. போன கங்கையில அந்த விலாசத்தை பார்த்து எடுத்தா பாத்தீங்களா? எதுக்கு சொல்றேன், எங்க போனாலும் விலாசம் ரொம்ப முக்கியம். விட்ட அம்புல ராமன் இருந்துதான். அந்த விலாசத்தை பார்த்தோன்னா படிச்சான் பாருங்க பாட்டு, எவ்வளவு பாட்டு. ஏவு ஊர் மூவர் பாராம் பாருங்க, அந்த மூவர் நீ முதல்வன் நீ முற்றும் நீ மற்றும் நீ பாவம் நீ, தர்மம் நீ, பகையும் நீ. அதுக்கு அடுத்த வார்த்தை தான் ரொம்ப முக்கியம் ராமாயணத்துல. உறவும் நீன்னா பாருங்க, என்ன அர்த்தம்? டேய், இப்ப எனக்கு எதிரியா போயிட்ட, நீ உறவா எனக்கு வேணும்டா. அடுத்த என்னுடைய இந்த பிறவி போய் அடுத்த பிறவியில உன்னை நான் அடைய போறேன். ஏன் இந்த பிறப்பே நான் என்னுடைய பிறப்பின் நோக்கத்தை மாறிட்டேன். ஏன் தெரியுமா? நான் வாலி யாரு? அப்பதான் அவனுக்கு வருது பிறப்பின் நோக்கம் என்ன? இந்திரன் தான் வாலியாக பிறந்து ராவண வதத்துக்காக பிறந்தவன். அவன் ராவணனோட கூட்டு வச்சான். ஆகையினால தன்னுடைய பிறப்பின் நோக்கத்தை ஏவுகூர் வாழியால் எய்து நாய் அடியனேன் ஆவி போன் வேளைவாய் அறிவு தந்தருளினா. இப்ப தண்டா எனக்கு அந்த ஞாபகம் வருது, நான் இந்த பிறப்பை மறந்துட்டேன், நோக்கம் என்னன்னு மறந்துட்டேன். அம்பெடுத்து விட்டனை பார்த்து சொல்றாங்களா, பகையும் நீ உறவும் நீ தர்மம் நீ உறவும் நீங்கிறான் பாருங்க. அந்த அளவுக்கு அந்த வாலி வந்து அறம் தடுமாறுகிற போது என்னை நீ கொல்லலாமான்னு கேட்டான். மறைஞ்சிருந்து கொல்லலாமா? அதுக்கு அவன் கேட்டான், நீ அடுத்தவன் மனைவியை கவரலாமா? அடுத்தவன் மனைவியை நீ கவரலாமா? அதுக்கு இவன் சொன்னா, நாங்கெல்லாம் குரங்குடா, எங்களுக்கு அந்த மாதிரிலாம் கிடையாது ஒழுக்கம்லாம், நாங்க யாரோட வேணாலும் இருப்போம்னு அவன் சொன்னான். என்ன அதுக்கு இவன் ராமன் திருப்பி கேட்டான், உங்களெல்லாம் குரங்குகள் சாதாரணமாக இருக்கிற விலங்குகளை போல ஒப்பவா பார்க்க முடியுமா? ஜாம்பவந்தனை பார்க்க முடியுமா? ஜடாயுவை பார்க்க முடியுமா? எல்லாம் உயர்ந்தவர்கள், அதனால உங்களுக்கு ஒரு ஒழுக்கம் இருக்குன்னு சொன்னோடனே யோசித்து பாருங்க, அவங்க கூட ஒழுக்கம் இருக்குன்னு சொன்னா அவன் சொல்றான், அடுத்த கேள்வி கேட்கிறான், அப்ப நாங்க உங்களை போல உயர்ந்தவங்கள் ஆயிட்டோம்னா எங்களுக்கும் போர் தர்மம் வந்துரும்ல, ஏண்டா மறைஞ்சிருந்து கொண்டாங்க? இப்ப திருப்பி ராமன் இடத்துல பதில் சொல்ல முடியல. லட்சுமணன் போய் சொன்னதா கம்பன் எழுதுகிறான். ஏற்கனவே அண்ணன் ஒப்பந்தம் பண்ணிட்டார். என்ன? சுக்ரீவனுக்கு அவன் மனைவியை நீ கவர்ந்ததுனால உன்னை கொன்று அரச பதவியை தருவதாக அவர் கொடுத்த ஒப்பந்தத்தின் அடிப்படையிலே தான் இதை நிகழ்த்தணும்னு சொன்னோடனே அதுக்கு பிறகு அவன் சமாதானம் ஆகிக் கொள்கிறான். இதைத்தான் சகோதரி சொல்கிறார்கள், அறம் தடுமாறுகிற போது பக்தி தான் ஆற்றுப்படுத்தியது என்கிற வாதம் இந்த இடத்தில் மிக முக்கியமான வாதமாக கருதப்படுகிறது. அதை பதில் சொல்லக்கூடியவர்கள் அறத்தை சார்ந்தவர்களும் இலக்கிய தாகத்தை சார்ந்தவர்களும் கூட அதற்கான சரியான ஒரு பதிலை அவர்கள் கருத்தை அவர்கள் முன்வைக்க வேண்டும், பதிவு செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொண்டு அடுத்த தலைப்பை செய்யணும். அதை விளக்கணும் சபைக்கு. அதுக்காக தான் அந்த வாலி வதம் குறித்த விஷயத்தை தெளிவுபடுத்தி இருக்கிறேன். எனவே அன்பு நண்பர்கள், கம்பனில் கற்போர் மனதை பெரிதும் கவர்வது அறநெறி சாரமே என்கிற அணியில் ஐயா திரு ராதாகிருஷ்ணன் அவர்கள் பேசுவார்கள்.
வாழ்க வாழ்க வளமுடன். பட்டிமன்ற நடுவர் தமிழ் கடல் மதிப்பிற்குரிய ராமநாதன் அவர்களே, குழுவை அனைவருக்கும் வணக்கம் சொல்லி, ரொம்ப அருமையான நேற்று ஒரு பேச்சு பேசும்போது ஒரு செய்தியை கொண்டாந்து அந்த பையன் வச்சான்.
ரா கம்பன் பக்தியை போட்டவல்ல புத்தியை புகட்ட வந்தான் என்று அற்புதமாக ஒரு செய்தியை அவன் பதிவு செய்தான். பக்தியைத்தான் புகட்டவல்லை, அவன் புத்தியை புகட்ட வந்தான். அதை முதலில் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அனுக்கிற ரொம்ப அருமையான ஒரு செய்தியை நம்முடைய ராமநாதன் அவர்களே சொன்னார்கள். சுந்தர காண்டம் அதுதான் பக்தியின் வடிவம் என்று சொன்னார்கள். நினைவிருக்கிறதா? அந்த சுந்தரகாண்டத்தினுடைய நாயகன் மதிப்பிற்குரிய அனுமன் அவர்களை வைத்து அறத்தின் எல்லோரையும் அறத்தை வைத்து பாட வைத்தவன் நம்மளுடைய கம்பன். நீங்க திருக்குறள் வந்து அறநெறி, அதனுடைய ஒவ்வொரு பாடங்களையும் எடுத்து ஒவ்வொரு அறம் வரும்போது வைத்தான் கம்பன். மகளிருக்காக உங்களுக்காக சொல்லிக் கொள்கிறேன். அப்புறம் வர அந்த வாலியை பத்தி சொன்ன செய்தியை. சிறை காக்கும் காப்பு எவன் செய்யும், மகளிர் நிறை காக்கும் காப்பே தலைங்கிற அந்த பாடல் வரியை எடுத்து எங்கே வச்சா பெண்ணுனா எப்படி இருக்கணும்னு சிறைச்சாலையில இருக்கிற அந்த சீதையை பார்த்துட்டு அனுமன் சொன்னான். தர்மமை காத்ததோ கற்பின் காவல், ஜனகன் தன் வினை காத்ததோ கற்பின் காவலோ அருமையோ அருமை யார் அது ஆற்றுவார்னு சொன்னான். அற்புதமான இடம். அதனால அற ஒவ்வொரு அறப்பாடல்களையும் எடுத்து வச்சான். அப்ப ராமாயணத்தை ஏன் நம்ம வந்து அனுமன் சொன்னா சரி, யார் சொன்னது தெரியுமா? ராமாயணம் முழுக்க எடுத்து பாருங்க. யார்களாம் சொல்லின் செல்வர்னு யார சொல்ல சொன்னா? நடுவர் அவர்களே, யார்களாம் சொல்லின் யாரை வச்சு சொல்ல சொன்னா? ராமனை வைத்து சொல்ல சொன்னான். மற்ற இனி உரைப்பதென்ன மாருதி வடித்து சொன்ன பெற்றியே பெற்றின்னு ஒரு இடத்துல சொல்ல வச்சான். ஏன் அனுமன் சொன்ன பிறகு வேற எதுவுமே இல்லை அப்படிங்கிறக்காக அனுமனை சொல்ல வைத்தான். இரண்டாவது இடம் யாரை பார்த்தாலும் சொன்னான். நீங்க ராவணனை பார்த்தாங்க, அனுமன் ராவணனை பார்த்தான். பார்த்த உடனே சொன்ன எவ்வளவு பெரிய ஆள், அதிசயிச்சு போயிட்டான். அனுமன் அதிசயித்த ஒரே ஆள் யாருன்னா ராவணன் தான். ஓத நீர் உலக ஆண்ட உன் துணை போத நீதி யார் யார் உலக போயினர் வேத நீதி விதி வழி வந்த காதல் நீ அறத்து எல்லை கடந்தியோன்னு கேட்டான். அறத்தினுடைய எல்லையை கடந்துட்டு அதனால அழிய போறான்னு சொன்னான். அற்புதமான இடங்கள் அவ்வளவு அவனை வைத்து சொல்ல சொன்னாங்க. அதை விட ஒரு இடத்த சொன்னான், அவனுக்கு பேர் கொடுத்தான். யார் தெரியுமா? போதமும் போயினர் அறமூர்த்தின்னு ராமன் ராமனை சொல்ல சொன்னான். அம்மா சொல்லும் போதே சொன்னீங்க அறமூர்த்தின்னு. ராமாயணத்துல ரொம்ப அற்புதமான ஒரு முடிவுக்கு நீங்க நடுவர் வைத்துக் கொள்ளலாம் ஒரு பாடம். சுக்ரீவனை பார்க்கிறான் அனுமன், ராமனை பார்த்து வந்து பார்க்கிறான், சுக்ரீவனுக்கு பயம். இந்த ஒரு பாடல் உங்க தீர்ப்புக்கு பயன்படுங்கிறக்கா சொல்றேன். அனுமன் சொன்னா சரிதானே. சுக்ரீவனை பார்த்துட்டு ராமனை பார்த்து வந்தோடனே சுக்ரீவன் சொல்றான், என்னடா அப்படி சந்தேகப்படாதான்னு. சங்கு சக்கர குறியுள்ள தடக்கையில் தாளில் எங்கும் இத்தனை இலக்கணம் யாருக்கும் இல்லை.
செங்கன் விற்கரத்து ராமன் அத்திரு நெடுமாலே இங்கு உதித்தனன் ஈண்டு அறம் நிலை நிறுத்தற்குன்னா. இங்க வந்து ஏன் தெரியுமா உதிச்சான்? இந்த அறத்தை நிலை நிறுத்துவதற்காக ராமன் இங்கே வந்திருக்கிறான் என்று சொன்னால் அதை விட வேற என்ன சொல்லிருக்கிறது? இங்க வந்து உதிச்சாயா? அப்படி நீங்க சுந்தரகாண்டத்தை படிச்சா என்னன்னா அறத்தின் நாயகனை அப்படியே ஒவ்வொரு இடத்திலே வைத்த பெருமை அனுமனுக்கு உண்டு. அதனால்தான் ராமாயணம் சுந்தரகாண்டம் வீட்டிலே வாசிக்கப்படும். ரொம்ப அருமையான நடுவர் சொல்லும்போது சொன்னார்கள், எதற்காக ராமாயணம் படிக்க வேண்டும் என்று ஆரம்பத்திலே சொன்னீர்கள். பரதன், சுக்ரீவன், அனுமன், ராமன் போன்று அண்ணன் தம்பிகள் நம் வீட்டிலே இருக்க வேண்டும், அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வீட்டிலே படிக்கப்பட்டது ராமாயணம். அதுதான் அறம். ரொம்ப அருமையா சொன்னீங்களே வாலிய. வாலிய சொல்லும் போது சொன்னே, அதுவும் ஒரு அறங்க. வீட்டுல யாராவது தப்பு பண்ணிட்டால் அல்லது நாட்டுல யாரா எல்லாருக்கும் மனிதனா, ஏன்னா ராமன் மனிதனா தானே வந்து பிறந்தான், மனிதனாக பிறந்தான். மனிதனாக ஹியூமன் is error. அவன் வந்து ஒரு குற்றமுடையவன் வரலாற்றுல இருக்கு. அப்படி ஒரு சிறிய குற்றங்கள் செய்வார்கள் இயற்கை. அப்படி குற்றங்கள் செய்வதற்கு யார் ஒருதன் வெட்கப்படுகிறானோ அவன் தான் சிறந்த மனிதன். காபர் காந்தி சொன்னாரு, நான் ஏன் தெரியுமா நன்னு நல்லவனாக இருக்கிறேன், நான் வெட்கப்படுவனாக இருப்பதனால் நல்லவனாக இருக்கேன். அதனாலதான் வாலியுடைய வதம் நடந்த பிறகு வெட்கப்பட்டு அவன் அடுத்த பேச்சே பேசவில்லை. நல்லா நீங்க தெரிஞ்ச அடுத்த பேச்சே அவன்கிட்ட இல்லைங்க. அடுத்து எல்லாத்துக்கும் பதில் சொன்னவன் லட்சுமணன் வெட்கப்பட்டு பேசாம விட்டான். அது அருமையா கேட்ட அருமையாவ இல்லறம் துறந்த எம்பி எம்மனோர்க்காக தங்கள் வில்லறம் துறந்த வீரன் தோன்றலால் வேத நூலில் சொல்லறம் துறந்தில்லாத சூரியன் மரபும் தொல்லை நல்லறம் துறந்தது என்ன நகை வர நான் விட்டான். வெக்கப்பட்டவனுடைய பார்த்து அந்த பாட்டு எதுல இருந்து வந்துச்சு? அரண் அரண் எனப்பட்டதே இல்வாழ்க்கை, அதுவும் பிறன் பழிப்பது இல்லாயின் நன்று. அந்த திருக்குறள் எடுத்து அப்படியே கம்பன் உள்ள வச்சான். அப்படியே வெக்கப்பட்டு போயிட்டான். அப்ப ஒருத்தரை வெக்கப்பட வைக்கிறது அவன் என்ன திருந்துவதற்காக. அதனாலதான் போர்க்களத்துல நீங்க நான் சொன்னார்கள பர்வ ராமாயணத்தை பத்தி ரொம்ப சொன்னாங்க. ராம கம்பராமாயணம் ஒரே ஒரு புத்தகம் நெப்போலியன் இருந்துச்சுங்க, அது கம்பராமாயண புத்தகம் மட்டும்தான். எதுக்குன்னா போர் திறத்தை தெரிந்து கொள்வதற்காக. பேராண்மை என்று ஒன்று உட்டக்கால் ஊராண்மை மற்றதன் எகுன்னு திருக்குறள்ல ஒரு பாட்டு இருக்கு, குறள் இருக்கு. அது என்னமா, போர்க்களத்தில் எவன் உதவி செய்கிறானோ அவன் தான் சிறந்தவன் என்று ஒரு பாட்டு இருக்கு. அதைத்தான் ராமன் செய்தான். இன்று போய் போர்க்கு நாளை வா என்று சொன்னார். அப்ப அறத்தை கொண்டு வந்து உள்ள வச்சக்கூடிய பெருமை யாருக்கு உண்டு? ராமாயணத்துக்கு தான் உண்டு. யாராவது ஒருத்தர் அறத்தை பற்றி பேசாத பாடல் இருக்கிறதா ராமாயணத்துக்கு?